வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. தென்னிந்திய பரம்பரை ஜோதிடர் நலச்சங்கம் சார்பில் முதல் ஜோதிட மாநாடு நடிகர் கே. பாக்யராஜ் பங்கேற்பு. மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தென்னிந்திய பரம்பரை ஜோதிடர்கள் நலச்சங்கம் சார்பில் முதல் ஜோதிட மாநாடு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனர் கே. பாக்யராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். மாநாட்டில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் பங்கேற்றனர். இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தென்னிந்திய பரம்பரை ஜோதிடர் நலச்சங்கத்தின் முதல் ஜோதிட மாநாடு விமர்சையாக நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இம்மாநாட்டிற்கு தென்னிந்திய தலைவர் துடியலூர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மாநாட்டிற்கு தென்னிந்திய சபை தலைவர் தஞ்சாவூர் குமார், தென்னிந்திய கௌரவ அவை தலைவர் வடுகப்பட்டி இளங்கோவன், தென்னிந்திய கௌரவ தலைவர் தஞ்சாவூர் கணேசன், தென்னிந்திய செயலாளர் பெரியநாயக்கன்பாளையம் ஸ்ரீ சாய் சசிகுமார், தென்னிந்திய பொருளாளர் துடியலூர் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டிற்கு திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனர் கே. பாக்யராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் பேசும்போது, ஜோதிடம் எப்போதுமே பொய்யாகாது. ஜோதிடர்கள் கணிக்கும் போது சில நேரங்களில் தவறுகள் நடக்கலாம். ஜோதிடம் என்பது பாதுகாப்பு போன்றது. ஜோதிட சங்கத்திற்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்தார். தொடர்ந்து மாநாட்டில் ஜோதிட சங்கத்திற்கு என பிரத்யேக ஜோதிட மென்பொருளை உருவாக்கி அறிமுகம் செய்யப்பட்டது. மேலும் ஜோதிடர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இம்மாநாட்டில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் பங்கேற்றனர். இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த சங்க மாநாட்டில் நலிவுற்ற ஜோதிடர்களுக்கு நல்வாழ்வு அளிக்க ஜோதிட நலவாரியம் அமைக்க வேண்டும், அனைத்து கலை கல்லூரிகளிலும் ஜோதிடத்தை ஒரு பாடமாக வைக்க வேண்டும், இந்து சம்பிரதாயங்களில் உள்ள அறிவியல் பூர்வ விளக்கங்களை ஆராய அதற்கான குழுவை அரசு சார்பில் அமைத்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், இந்து சமய அறநிலைய கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் முறையாக ஜோதிடம் பயின்ற ஜோதிடர் ஒருவரை அரசு ஊழியராக நியமிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற பரிகார ஸ்தலங்களில் பொதுமக்கள் பரிகாரம் செய்ய பரிகார மண்டபங்களை அரசு சார்பில் கட்ட வேண்டும், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தின் கீழ் திருக்கோயிலில் உள்ள பாடகசாலையில் பயில ஜோதிடர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு தர வேண்டும். அரசு ஜோதிடத்தை ஒரு தொழிலாக அங்கீகரித்து முறையாக ஜோதிடம் பார்க்கும் ஜோதிடர்களுக்கு தொழில் பாதுகாப்பை வழங்க வேண்டும். இந்துக்களுக்கு ராமர் பிறந்த அயோத்திக்கு வழிபடச் செல்ல இந்து அறநிலைத்துறை வருவாயின் மூலம் இலவச பயணம் அல்லது அரசு மானியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு கோரிக்கைகளாக வைக்கப்பட்டது. இம்மாநாட்டில் தென்னிந்திய நிர்வாக தலைவர் சேலம் ரத்தினம், தென்னிந்திய ஒருங்கிணைப்பு தலைவர் கவுந்தம்பாடி சரவணன், தென்னிந்திய துணைத் தலைவர்கள் கவுந்தம்பாடி உதயகுமரகுருபரன், செட்டியபாளையம் பிரசன்ன ராஜா, நாமக்கல் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் உட்பட தமிழ்நாடு மாநில நிர்வாகிகள், கேரள மாநில நிர்வாகிகள், ஆந்திர மாநில நிர்வாகிகள், கர்நாடக மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் பங்கேற்றனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பட்டுராஜ்.
ஜோசியர்கள் அப்படின்னு சொல்லி ஜோசியம் என்றைக்குமே பொய்யில் இருப்பாங்க. அதனால் இந்த மாநாட்டையும் கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ஒற்றுமையோட நம்ம வந்து கோரிக்கைகளை வச்சிங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அரசாங்கம் வந்து அது செவிசாய்க்கும். அதுக்கு அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தென்னிந்திய பரம்பரை ஜோதிட நல சங்க தலைவர் ருத்ரமணிகண்டன். எங்க சங்கம் பார்த்தீங்கன்னா, இந்த சங்கத்தில் 1000த்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக இந்த ஜோதிட தொழில் பண்ணிட்டு வர எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தென்னிந்திய லெவலில் 5 மாநிலத்திலையும் சேர்ந்து இப்போ இந்த தென்னிந்திய பரம்பரை ஜோதிட நல சங்கம் என்ற சங்கத்தை உருவாக்கி நாங்கள் இதை வந்து செயல்பட்டு வரோம். அதோட முதல் மாநாடு தான் இன்னைக்கு நாங்கள் வச்சிருக்கிறது. இதில் வந்து 1000த்துக்கு மேற்பட்டோர் கலந்துட்டாங்க. 5 மாநிலத்திலிருந்தும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சிறந்த ஜோதிட சேவை புரிந்தவங்களுக்கு ஜோதிட பட்டங்கள் பாக்யராஜ் சார் ஐயா கையால் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இந்த மாநாட்டில் வந்து நாங்கள் முக்கியமாக ஒரு 7 தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். அதாவது ஜோதிடர்களுக்கு நல வாரியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைக்கணும். ஏன்னா எல்லா துறைகளிலும் நலிவடைந்த கலைஞர்கள் அப்படிம்பா இருப்பாங்க. அதே போல ஜோதிடத்துறையிலும் நலவாரியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அரசு அமைக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கலைக்கல்லூரிகளில் ஜோதிடத்துக்கென்று தனி பாடத்தை வைக்க சொல்லி எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லேயும் அரசுக்கு கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம அந்த காலம் தொட்டு இந்து சம்பிரதாயங்களும் நம்ம வந்து நிறையா பாரம்பரிய முறைகளும் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் இருக்க மறைஞ்சிருக்கிற அறிவியல் பூர்வ விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு அது மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு குழு அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜோதிடர்கள் நிறைய மக்களும் நிறைய இடங்கள்ல பரிகாரங்கள் பண்றாங்க. கோயில் ஸ்தலங்கள்ல அங்க பரிகாரங்கள் பண்ணக்கூடிய இடங்கள்ல வந்து பரிகார மையங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து கட்டி கொடுக்கணும். மக்கள் பொதுமக்கள் வந்து சுலபமா பரிகாரங்கள் பண்ணக்கூடிய அளவில் பரிகார மையங்கள் அப்படிங்கிறது அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறோம். இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய கோயில்களில் நன்கு ஜோதிடம் தெரிந்த ஜோதிடர்களை ஒரு அரசு ஊழியர்களாக அங்கே நியமிக்கணும். ஜோதிடர்கள் வந்து அந்த கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனிச்சுக்கிறதுக்கு, அந்த நல்ல நேரம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஜோதிடர்களை வந்து அரசு ஊழியர்களாக அங்கே நியமிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் நாங்கள் வச்சிருக்கிறோம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதுல வந்து பார்க்கும்போது ஜோதிட தொழில் புரியவர்களுக்கு இட ஒதுக்கீடு, அதுக்குள்ள உள் இட ஒதுக்கீடு அப்படிங்கிறது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்கிறோம். இது மாதிரி பலவேறு கோரிக்கைகள் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம். இது அரசு நிறைவேற்றும் அப்படிங்கிறது நாங்கள் நம்புறோம். கண்டிப்பா இன்னைக்கு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். நாங்கள் முக்கிய நிர்வாகிகள் அதுக்கான மினிஸ்டரையோ இல்லை கவர்மெண்ட் அதிகாரிகளையோ தொடர்பு கொண்டு அதுக்கான கோரிக்கைகள் வைக்கிறதுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கிறோங்க. இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எங்க சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களுக்காக மட்டும் நாங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பை உருவாக்கி இருக்கிறோம். தென்னிந்திய பரம்பரை ஜோதிட நல சங்கத்தை சேர்ந்தவங்க பயன்படுத்தும் வண்ணம் இலவச ஆண்ட்ராய்டு ஆப்பை நாங்கள் இன்னைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் இந்த மீட்டிங்ல.
பாக்யராஜ் அழைக்கிறதுக்கான காரணம் அவருக்கு ஏதாவது இதுல ஆர்வம் ஏதாவது இருக்கா?
இல்ல, அவருக்கு வந்து ஜோதிட ஆர்வம் இருக்கு. அது போக இந்த மண்ணோட அவர் வந்து இங்கதான் அவரோட சொந்த ஊரு. அதுக்காக இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே அவர் வந்தா நல்லா இருக்கும், நம்மளுக்கு சிறப்பு விருந்தினராக வந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி கோரிக்கை வச்சதால நம்ம அவர்கிட்ட போய் கேட்டோம். அவரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஊருக்காரங்க, நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களோட அன்புக்காக வந்தார் அவரு.